தேவா ஓம் அரகர மகதேவா. தாய் நந்திக்காவலா, நானோ இந்த தெய்வகம் போன்ற திருச்சபையின் முன்பாக வருகிற போது நான் யார் என்பது விளக்கம்.
சாமி. ஆமா சாமி, விளக்கமா சொல்லுங்க சாமி.
நான் யார் என்பது விளக்கமா சொல்றப்ப கவனமா கேளு.
ஆமா சாமி, அப்படி ஆகட்டும் சாமி.
கைலாச வாசாரிடம் வந்தே கைதலிவால் விலை சூடமேந்தி, கைதலிவால் விலை சூடமேந்தி நான் கைலாச வாசாரிடம் வந்தே. கைதலிவால் விலை சூடமேந்தி, கைதலிவால் விலை சூடமேந்தி நான் கைலாச வாரே. கைலாச வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தேன். கைலாச வாசர் வந்தேன் கந்தன் கணேசன் தந்தேன். நான் கந்தன் கணேசன் தந்தேன். ஒயிலாயம் ஈகையோடே வந்து வையை நாடி.
சாமி.
உலக மும்மூர்த்தி தேவர்கள் ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலே சஞ்சரித்துக் கொண்டிருப்பவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆமா.
அப்படி இந்த உலகிலே எறும்பு கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவபேதங்களையும் படைக்கக்கூடியவர் யாருப்பா?
பிரம்மதேவர்.
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய சதுர்முகம் கொண்ட பிரம்மனால் படைக்கப்பட்டவை இந்த உலக பிரபஞ்சம்.
ஆமா சாமி.
இந்த பிரம்மனால் படைக்கப்பட்ட எறும்புக்கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவபேதங்களுக்கும் நாள் தவறாமல் படியளக்கக்கூடிய முக்கன் படைத்த சதாசிவன் சிவபெருமான் உமா மகேஸ்வரன் கைலாச வாசன் என்று அவரும் அறியட்டார்.
ஆய் ஆய், அப்படி ஆகட்டும் சாமி.
நந்திக்காவலா.
ஆ வேற சாமி
அது மட்டும் கிடையாது, இந்த உலகில் உள்ள துஷ்டர்களை சிஷ்ட பரிபாலம் செய்யக்கூடியவர் யாரு?
இவரு சாட்சாதி ஆண்டவர்.
உன்னை போல அக்கிரமம் செய்யக்கூடியவர், அழிப்பதற்காக என்றே பிறந்தவர் மைத்துனராகி ஸ்ரீவந்த நாராயணன்.
ஆமா சாமி. ஆ ஆமாங்க.
இப்படி மும்மூர்த்தி தேவர்கள் நாங்கள் முத்தொழில சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
இருந்தாலும் இந்த மும்மூர்த்தி தேவர்கள் முதன் முதலாக இந்த உலக பிரபஞ்சத்தை நாங்கள் எப்படி உற்பத்தம் செய்தோம்?
ஆ எப்படி சாமி?
நீ எப்படா பிறந்தப்பா?
எங்க அம்மா சந்து, எங்க அப்பா வந்து, நாங்க வந்து போச்சு தானே. நம்மளால எப்பவுமே பாச்சு பாச்சு தான். இன்னொருத்தர சொல்லப்பா. எங்க அம்மா சந்து, எங்க அப்பா விந்து, நான் வந்து. எப்படி சாமி நம்மளுது பாஸ் ஆயிடுச்சா? சூப்பர்
இதை சொல்றதுக்கு தான்டா சிவராத்திரி எல்லாமே தூங்காது. இது சொல்லுவான்னு தான் இவங்க எல்லாமே முழிச்சுங்கிறது.
சாமி. நான் அப்படி வந்தேன், நீங்க எப்படி?
டேய், இந்த உலக பிரபஞ்சத்தை நாங்க முதன் முதலாக எப்படி தேவர்கள் உற்பத்தம் செய்தோம்?
ஆமா சாமி. ஆ
பராபரத்திலே பரன் தோன்றி, பரனிலே சிவன் தோன்றி, சிவனிலே சக்தி தோன்றி, சக்தியில் நாதன் தோன்றி, நாதனில் விந்து தோன்றி, விந்துவில் ருத்ரன் தோன்றி, ருத்ரனில் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரனில் விஷ்ணு தோன்றி, விஷ்ணுடைய உந்திக்கமலம் என்று சொல்லக்கூடிய தொப்புள் கொடி இடமாக ஐந்து முகம் கொண்ட பிரம்மன் பிறந்தான்.
ஆ ஆ
அப்படி பிரம்மன் பிறந்து பிரம்மனுடைய இடது கால் பெருவிரலிலே தக்கன் என்ற ஆணும் வலது கால் பெருவிரலிலே தரணி என்ற பெண்ணும் பிறந்து தக்கன் தரணியை கூடிய 1000 பிள்ளைகளை பெற்றார்.
ஆ 1000 பிள்ளைங்க உலகத்தை உற்பத்தம் பண்றதுக்கு.
எதற்காகப்பா? இந்த உலக பிரபஞ்சத்தை உற்பத்தம் செய்வதற்காக.
ஆ
அப்படி தக்கன் தரணியை கூடி பெற்ற 1000 பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளாக பிறந்து சன்னியாசம் தவக்கோலம் பூண்டது.
ஓ, சன்னியாசம் போயிட்டாங்க.
சன்னியாசம்டா சாமியார் ஆயிட்டாங்க.
தாடி விட்டுன்னு சாமியார் போயிடுச்சு.
உலகம் உற்பத்தி ஆகுமா?
ஆகாது சாமி.
இந்த மாதிரி இருக்கணும் உற்பத்தி ஆகிறதுக்கு.
ஆமா சாமி. ஆமா ஆமா
டேய், மீண்டும் தக்கன் தரணியை கூடிய 50 பெண் பிள்ளைகளை பெற்றார்.
சாமி. 50.
இந்த 50 பெண் பிள்ளைகளை நாங்கள் தேவர்கள் யாருக்கு மனமுடித்து கொடுத்தோம்?
யாருக்கு சாமி?
விண்ணுலகில் உள்ள சந்திர பகவானுக்கு 27 பெண்களையும், காசிப முனிவருக்கு 13 பெண்களையும், யமனுக்கு 7 பெண்களையும், 3 பெண்கள் தர்ம தேவதையாக போனது.
ஆமா. ஆ ஆ ஆகட்டுங்க,
இந்த தக்கன் தரணியை கூடி பெற்ற 50 பெண் பிள்ளைகளாலே இந்த உலக பிரபஞ்சத்தையே நாங்கள் உற்பத்தம் செய்தோம்.
ஆகட்டும் சாமி.
அது மட்டும் கிடையாதுப்பா, மேலும் சொல்ற வாடா.
சொல்லுங்க சாமி.
அழகால நீலகண்டன் வந்தே தரிசன தந்தேன் ஆழகால நீலகண்டேன் வாரே. ஆழகால நீலகண்டன் வந்தே சிவ தரிசனம் தந்தேன் ஆழகால நீலகண்டேன் வாரே.
திரிபுரத்தனை ஐயரித்தேன் தேவர்கள் தூயாரை தீத்தேன். திரிபுரத்தனை ஐயரித்தேன் தேவர்கள் தூயாரை தீத்தேன். நான் தேவர்கள் தூயாரை தீத்தேன். திகழுமன் மாதன் தன்னே நெற்றி கண் அலறித்தேன். சாமி, அந்த பேரு எப்படி சாமி வந்தது?
நந்தி, எந்த பேர் இருக்கா?
ஆலகால நீலகண்டன்ற பேரு.
திருநீலகண்டன் என்ற பேர் உனக்கு எப்படி வந்தது?
ஆமா சாமி, சொல்லு.
சிவபெருமான் சொன்ன, கைலாசவாசன் சொன்ன, பரமேஸ்வரன் சொன்ன, எத்தனையோ பேர் சொன்ன.
ஆமா சொல்லுன்னு வச்சு
இந்த திருநீலகண்டன் என்ற பேர் உனக்கு எப்படி வந்தது?
வண்ணாத்து பீட்டி ஊர்ல சேர்ந்து தூக்கி போய் போட்டுருவோம் சொல்லுன்னா.
இதை சொல்லணும்னா தானே சரி
ஆமா இல்லையா?
இல்லையா இதுக்கு என்ன பண்ண?
அப்பனா ஏறிக்குதா இல்லையா?
கீது கீது தேங்காய்.
ஏறி போட்டால் தான் மேலே ஏறி வர மாட்டாரு. ஆறா தூக்கி போட்டுடலான்றியா? போலீஸ்கார உன்னியம் வேணும் தூக்கி போய் உள்ள வச்சு நெக்கி போட்டுருவாங்க.
நந்திக்காவலா, இந்த திருநீலகண்டன் என்ற பேர் எனக்கு எப்படி வந்தது?
சாமி. ஆமா சாமி.
ஆதி நாளையிலே தேவர்களுக்கு எதிரி யாரா?
ஆ சாமி, அரக்கர்கள்.
உன்னை போல அரக்கருங்க, கொடிய குணம் கொண்டவங்க.
ஆமா ஆமாங்க.
ஏடா அரக்கர்னா யாரு?
ஆ சாமி.
கெட்டவங்க.
ஆமா சாமி.
டேய், அப்படி எத்தனை முறை தேவர்களை அரக்கரை எதிர்த்து சண்டை செய்தாலும் வெற்றி காண முடியவில்லை, தோல்வியை தழுவினோம் தேவர்கள்.
ஓய். ஆமா.
இந்த அரக்கரை வெற்றி காண வேண்டும் என்றால் தேவர்கள் சிரஞ்சீவியாக இருக்கணும்.
ஆ
சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்றால் தேவர்களை 5 கிரகங்கள் அணுகக்கூடாது.
என்ன நகரங்க சாமி?
நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு என்ற 5 கிரகங்களை அணுகக்கூடாது.
ஆகட்டும் சாமி.
என்னடா நான் சொன்னேன்?
நீ சொன்னதே தான் சாமி. ஏன்னா சாமி சொன்ன பையன் நாம சொன்னா மரியாதைக்கு திருப்பி சொல்லக்கூடாது சாமி.
திருப்பி சொல்லக்கூடாது. எப்பா, இந்த 5 கிரகங்கள் தேவர்களை அணுகாமல் இருக்க வேண்டும் என்றால் கடலை கடைந்து கடலிலே கிடைக்கக்கூடிய தேவ மிருதத்தை தேவர் புசைக்கணும்.
ஆ கடல்ல கடியிருந்தா
கடலை கடைஞ்சுங்கடா நாங்க.
வாப்பா சாமி, எங்க அம்மா டெய்லி கொள்ளு பருப்பை போட்டு தான் கடையிறா.
ஏன் உனக்கே சந்தேகம்? ம்,
நீங்க எப்படி கடலில் கடைஞ்சீங்க?
உங்க அம்மா டெய்லியுமே கொள்ளு பருப்பு போட்டு கடைஞ்சு இன்னும் உயிரோடே தங்குறலாம்.
எங்க அம்மா கொல்லை போட்டு கடையிறது. ஏன் சாமி
அவங்க வெண்ணெய் எடுத்தாங்க, நீங்கள் என்ன எடுத்தீங்க?
சொல்லிட்டேன் நானு.
அவங்க வெண்ணெய் எடுத்தாங்க.
ஓ நெப்பா கேட்குறாளாட்டுங்குது. இப்போ காலையில் வரோம், வீட்டுக்கே வந்துடுறோம், நான் சொல்லிட்டு வந்துடுறோம்.
யாரா இது?
அடா நம்பால அது அதெல்லாம் 2007 புக் பண்ணியிருந்தான்.
இது ஏன் அங்க கூட்டின்னு வந்த?
புக் பண்ணி வச்சுக்கணும் நம்ம.
எத்தனை தாள் தானே புக் பண்றியப்பா. டேய், சட்டம் சாதகமா கிடையாது, சட்டம் சரியான நிலவரத்தில் இருக்குது.
சாமி ஆ இல்லை சாமியா, இந்த மாதிரி எல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும்.
இந்த மாதிரி என்ன சட்டம் எதுவும் எடுப்புறது கேட்கறதில்ல.
அட எடுப்புறதில்ல. மாதத்துக்கு எவ்வளோ தெரியுமா செலவாகுது?
ஏ
மாதம் 1000 1000 ரூபாய் வந்துனே இருக்கு நம்மளுக்கு.
கமாலா வச்சு மாசம் உனக்கு 1000 ரூபாய் வருது,
100 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கி போய் கொடுத்துருப்பாரு.
கொடுத்துரு
ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய் தான் செலவு, 900 ரூபாய் மிச்சம் ஆகுது.
900 மீதி.
நாம என்னத்துக்கு வேலைக்கு போகணும்?
அதே சின்ன பிள்ளைங்களை கல்யாணம் செஞ்சா
ஆமாம் ஆமாம், எல்லாமே கொள்ளு நல்லது கெட்டது பருப்பு அவன் சாமானெல்லாம் வாங்கி கொடுக்கணும்.
குளம் சம்மணம்லாம் வாங்கி தரணும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால சின்ன பிள்ளைங்களை யாரும் கல்யாணம் செய்யக்கூடாது.
கல்யாணம் பண்ணி கூடாது.
இந்த மாதிரி ஓய்வு வாங்குறவங்களை மட்டும் பார்த்து பண்ணிக்கணும்.
புள்ளையெல்லாம் தூங்கி போயிட்டுக்கிறாங்க எல்லாம். ஏ குட்டி ஏறமா, ஏ தம்பி டேய், சின்ன புள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணாத, ஒரு 80 வயசுக்கு மேல கொஞ்சம் பார்த்துக்கோ.
தாய் நந்தி, நாங்கள் கடலை கடைய காரணம், அப்படி கடலை கடந்தேமே எப்படிடா நாங்க என்ன பாத்திரத்திலேயே கடைஞ்சோம்?
சாமி ஏய் பின்ன
திருப்பார் கடலையே ஒரு பால் பாண்டமாகவும், மகிமேர்கிரி என்று சொல்லக்கூடிய இமயமாலையை ஒரு மத்தாகவும், வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பை தாம்பு கயிறாக அணிந்து தேவர்கள் ஒரு புறமும் அரக்கல் ஒரு புறமும் ததிமதுரம் செய்தோம்.
ஏய் ஏய் ஆகட்டு சாமி.
அப்படி வாசி என்று சொல்லக்கூடிய பாம்பிற்கு தேவர்கள் வால்புறமாகவும் அரக்கர் தலைப்புறமாகவும் நாங்கள் ததிமதுரம் செய்து கொண்டிருக்கிற நேரம் அந்த வாசி என்று சொல்லக்கூடிய பாம்புடைய வலி தாங்க முடியாமல் அதனுடைய விஷத்தை அந்த தேவமிருதத்திலே கக்கிவிட்டது.
ஏய் ஏய் ஆகட்டு சாமி.
அப்படி விஷத்தை கக்கி உடனே நான் என்ன செய்தேன்?
என்ன சாமி?
தேவர்கள் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவாமிர்தம் கடையிறோம். அப்பேற்பட்ட புனிதமான தேவாமிர்தத்திலே இந்த வாசுகி விஷத்தை கக்கிவிட்டது.
ஏய்
இந்த விஷ அமிர்தத்தை தேவர்கள் உண்டதே உண்டானால் தேவர் மடிந்து விடுவார் என்று நினைத்து நான் என்ன செய்தேன்?
என்ன சாமி?
ஓடோடி அந்த விஷாமிர்தத்தை வாரி என்னுடைய வாயிலே போட்டேன்.
ஆகட்டு சாமி.
அப்படி போடுகிற நேரம் என் உடலோ நீல நிறமாக மாறியது.
ஏய் ஏய் ஆ ஏய்
அப்படி மாறிய உடனே தேவியான பார்வதா பார்த்து விஷ அமிர்தத்தை கணவர் உண்டதே உண்டானால் கணவர் மடிந்து விடுவார் என்று நினைத்து ஓடோடி வந்து என் கண்டத்தை இருக்க பிடிச்சா.
என்ன சாமி எனக்கு கழுத்தை பிடிக்கிறா?
டேய், எங்க பொம்பளை என் கழுத்தை அப்படி பிடிச்சிட்டா.
ஓ, உங்க மனைவி எப்படி வந்து பிடிச்சிட்டுது?
ஆமாடா.
ஏய்
அப்படி தேவியான பார்வதா என் கண்டத்தை பிடித்தவுடனே வாயில் இருக்கக்கூடிய விஷாமிர்தத்தை இந்த பூமி மீது நான் துப்பினேன்.
ஆகட்டும் சாமி.
அந்த ஆலகால விஷத்தை உண்டதினாலும் தேவியான பார்வதா என் கண்டத்தை பிடித்ததினாலும் ஆழத்தை உண்ட திருநீலகண்டன் என்று எனக்கு ஒரு பேர் உண்டப்பா.
ஏய் ஏய் ஆகட்டும் சாமி.
டேப்பா, அதனாலேயே தேவியான பார்வதா என் கண்டத்தை பிடித்ததினாலே இந்த பூ உலகில் உள்ள ஆண் மக்களுக்கு அனைவருக்கும் இந்த கண்டம் உண்டு.
சாமி ஏய் ஓ, ஆண் மக்களுக்கு, பொம்பளைங்களுக்கு இல்லையா?
பொம்பளைங்களுக்கு கிடையாதுடா, கிடையாது. ஏன் உனக்கே சந்தேகம்?
அப்படின்னா நாளைக்கு போய் எங்க வீட்டுக்காரத்தை பிடிச்சி பார்க்கறதான். இல்லை அதான் அந்த கண்டக்கு தான் இல்லை, நீ தான் தம்பி நினைக்கிற பிடிச்சி பார்க்கறது. ஏதோ தப்பா பிடிச்சி நினச்சிட்டுக்கிறான்.
டே டே, பெரிய பெரிய மகானுங்கெல்லாம் உக்காந்துக்கிறாங்க.
ஆமாம் சாமி,
அவங்க உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
ஆமாம் சாமி,
அவங்க வெடிஞ்ச உடனே அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் உனக்கு கொடுக்கணும்.
ஆமாம் சாமி.
ஆனால் சாபத்தை கொடுத்துருவாங்களாட்டங்குதுடா நீ பேசுகிற பேச்சுக்கு.
இன்னும் 4 நாளைக்கு தான் கூ நாட்டுக்குது அப்படின்னா சாமி கொடுக்கறதுன்னா.
டே டேய், காரணம் இந்த 4 நாள் நெப்ப வந்துரு.
ஆ ஆ ஆ ஏன் சாமி?
காரணம் என்ன? இந்த 4 நாளும் தொடர்ச்சியா நாடகங்குது.
நாடங்குது.
இன்னைக்கு ஒரு நாடகம் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு இங்கே நாடகம், நாளான்னைக்கு அங்க,
ஆ ஆகட்டும் சாமி. ஆ சாமி, இது கெட்டூர், இந்த காட்டாம்பட்டி.
திங்கக்கிழமை அங்க பூம்பல்லாம்.
ஆமாம்.
இந்த 4 நாடகத்தையும் நடத்திட்டு அதுக்கு மேல வேணும் செத்து போயிடு.
ஆ நான் வரமாட்டேன் சாமி.
ஏன்டா?
4 நாளைக்கு முன்ன அதுக்கு பின்னாடி நான் வரமாட்டேனே.
ஏ
ஆட்டம் இருந்தால் தான் நான் வரத்துக்கு. ஆட்டம் இல்லாத நான் எங்கே வரேன்
நந்தி, அதனால எனக்கு ஆழத்தை உண்ட திருநீலகண்டன் என்ற ஒரு பேரு.
சாமி?
அது மட்டும் கிடையாது, மேலும் சொல்றப்ப தில்லையில திருட்டு கூத்தாடி, யோ தில்லையில திருட்டு கூத்தாடி சிவ பெருமான் திரிபுரத்தை எரித்த மாயடியம்.
ஆகட்டும் சாமி, சொல்லுங்க சாமி.
யோ தில்லையில திருட்டு கூத்தாடி சிவ பெருமான் திரிபுரத்தை எரித்த மாயடியம்.
சாமி, இந்த தில்ல அம்பலம் மேடையில எல்லாத்துக்கும் திருட்டுத்தனமா அண்ணா நடினமா அண்ணா?
தாவிடந்தி, எதுக்காக நீ கூத்தாடின?
ஆமா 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 ஆமா
இப்ப நான் பாடுறதுங்க கூத்து. ஆதி நாளையிலே இந்த சிவபெருமானே நான் கூத்தாடினேன், தாண்டவம் சிவத்தாண்டவம் ஆடினேன்.
ஆமா சாமி. ஆ ஆ யாரு கூட சாமி?
யாரோட போட்டியப்பா? காரணம் என்ன?
ஆ
அவனி புவனி என்று சொல்லக்கூடிய 56 நாடு, 33 கோடி தேவர்கள், கிண்ணர் கிம்புரோட சித்தர் வித்தியார் என்று சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களும் தேவத லோகத்திலே மாதம் ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
ஆ உண்மைதான்.
அப்படி தேவசபை கூடுகிற இருக்கும் நேரம் அந்த தேவசபையிலே தேவியான பார்வதா எழுந்து பேசுகிறார்.
ஆய் ஆய்
அனைத்து தேவர்களும் அமர்ந்திருக்கும் சபையிலே பார்வதா பேசுகிறார்.
ஆய் என்ன சாமி?
என்னன்னு இப்ப பேசுறா? இந்த 33 கோடி தேவர்கள் சூழ்ந்திருக்கிற இந்த தேவ சபையிலே என்னுடன் நாட்டியம் ஆடுவதற்கு யாராயிலும் ஒரு ஆண்மகனுக்கு தைரியம் இருந்தால் எனக்கு என்னிடம் போட்டிக்கு வரலாம்.
ஆய் ஆய் சரி சரி, நடனமாடுறதுக்கு
பொம்பளை பேசலாமாடா?
பேசக்கூடாது சாமி.
காரணம் என்ன?
ஏன் சாமி?
டேய், ஒரு பெண்ணானவள் எப்பொழுதுமே தாலி கட்டிய கணவனை விட ஒரு கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இருந்ததே உண்டானா அவளுக்கு ஒரு மனகர்வம் ஒன்று இருக்கும்.
ஓய் ஆய் ஆமா சாமி, ஆமா சாமி, நான்லாம் அப்படித்தான் ஓடிடுறேன் சாமி.
ஏட்ரா உங்க வீட்டுக்காரி ஸ்கூலா
பாரு, இப்படி கட்டின்னு வந்துட்டு பாரு, எனக்கு சொன்ன பேச்சு கேட்காத பின்னாடி பஸ்ஸில் ஏறி வந்துன்னு.
சந்தேகண்டா உண்மையில, அதனால கூடயே வந்திருக்கு.
ஆமா சாமி, போற போற இடத்துல ஏதோ ஒன்று பிடிச்சிக்கிறானே, கொள்ளத்தனம் வீட்டுக்கு வர்றது இல்லையே அப்படின்னு ஒரு சந்தேகம். யோசனை மாட்டா கொண்ட வாயினை வாடா நாளைக்கு வீட்டுக்குன்னு வீட்டை சாத்திட்டு பேசிக்கிறேன்னு. ஆகட்டும் சாமி.
நந்தி, அப்படி தேவசபையை எழுந்து தேவியான பார்வதா கேட்கும் நேரம் அனைத்து தேவர்களும் மௌனம் காக்கிறாங்க.
சாமி ஆ ஆமா.
காரணம் என்ன?
ஏன் சாமி?
இந்த பார்வதா இடத்திலே ஒருவர் எந்த தேவரும் சரியான நாட்டியம் ஆட முடியாது.
ஆ
நாட்டியத்திற்கு ஒப்புக்கொண்டதை உண்டானால் தோல்வியை தான் தழுவுவான்.
ஆமா.
அதனால் அனைத்து தேவர்களும் அமைதியாக இருக்கிற நேரம் நான் பொறுமையா இருந்தாக்கல.
ஆ ஆ ஏன் சாமி?
காரணம் என்ன? கட்டிய கணவன் இப்ப அமர்ந்திருக்கும் நேரம் மனைவியானவள் பேசுகிறாளே என்று கோபம் அதிகமாகிய நான் என்ன செய்தேன்?
என்ன சாமி?
அடியே பார்வதா, 33 கோடி தேவர்கள் சூழ்ந்திருக்கிற சபையிலே என்னுடைய நாட்டியம் ஆடுவதற்கு யாராகிலும் ஒரு ஆண்மகனுக்கு தைரியமா என்று கேட்கிறாயே, உன்னோட நாட்டியம் ஆடுவதற்கு நான் தயார், என்னோட நீ போட்டியாட்ட ஆடவா அப்படி என்று சொன்னது ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்.
ஆ ஆகட்டுங்க. ஆகட்டுங்க.
காரணம் என்ன?
ஏன் சாமி?
இந்த ஆட்டத்து மேல நமக்கு நாட்டம் கிடையாது, ஆட்டமே தெரியாது.
நாட்டமே கிடையாது, தெரியாது என்னன்னு கூட.
இருந்தாலும் ஒரு தைரியத்துல சொல்லிட்டேன்.
ஆகட்டும் சாமி.
அப்படி பார்வதா இடத்திலே சொன்ன உடனே நாங்கள் எங்கே நாட்டியம் ஆடினோம்?
எங்க சாமி?
தில்லை என்று சொல்லக்கூடிய அம்பல மேடையிலே நானும் காளிகா பரமேஸ்வரி இருவரும் சரிசமமாக பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தோம்.
ஆகட்டுங்க.
அப்படி இருவரும் பரதநாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிற நேரம் வெற்றி தோல்வி என்பதே கிடையாது. இருவரும் சரிசமமாகவே நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தோம்.
போட்டி ஆட்டம்.
போட்டி ஆட்டம்பா.
ஆமா.
அப்படி நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிற நேரம் இந்த காளி இடத்திலே இந்த சிவனார் தோல்வியை கண்டதே உண்டானால் உலக நிந்தனைக்கு ஆளாகும்.
ஆமா.
அதனால இந்த காளியை எப்படியாகிலும் வஞ்சிக்க வேண்டும் என்று நினைத்து நான் என்ன செய்தேன்?
என்ன சாமி?
பரதநாட்டியம் ஆடிக்கொண்டு என் காதில் இருக்கக்கூடிய குண்டலத்தை கீழே அருந்து விழும்படியாக செய்தேன்.
ஆகட்டுங்க.
விழுந்த குண்டலத்தை மீண்டும் என்ன செய்தேன்? ஒரு காலிலே நாட்டியம் ஆடிக்கொண்டு மற்றொரு காலிலே எடுத்து என்னுடைய காதில மாட்டினேன்.
எப்படி சாமி? அப்படி ஆகட்டும் சாமி.
அதை போல அந்த காளியால் மாட்ட முடியல.
ஆட முடியாது சாமி.
ஏண்டா
சாமி, ஒரு ஆம்பளை கூட ஒரு 1000 பேர்ல காலை தூக்கி ஆடிடலாம் சாமி.
இப்படி ஆயிரம் ஆயிரம் ஆட்கள் சூழ்ந்திருக்கிற சதுரான சபையிலே ஒரு ஆண்மகன் காலை தூக்கி ஆடலாம்.
ஆமா சாமி.
ஆஹா,
ஆனா ஒரு பெண்மணி ஆட முடியாது சாமி.
அதேதாப்பா.
ஆமாங்க.
அப்படி காளியிடத்திலே நான் நயமாக தாண்டவம் ஆடியதற்காக எனக்கு என்ன பேருப்பா?
என்ன பேர் சாமி?
தில்லை அம்பல நடராஜர் என்று எனக்கு ஒரு பேர் உண்டு.
ஆகட்டும் சாமி.
நடராஜரை பாத்துக்கிறேடா.
சாமி பாத்துருங்க சாமி.
எங்கடா
அங்க பாரு சாமி இருக்கிறாரு, காலை தூக்கி ஆடுறாரு.
காலை தூக்கி ஆடுறாரு?
ஆமா ஆமா.
அவரே நானு, நானே அவரு.
நீனே அவரு.
தாய் நந்தி, இப்படி என்னுடைய லீலைகளை சொல்லிக் கொண்டு போனால் எத்தனையோ சொல்லிக் கொண்டு இருக்கலாம்.
அப்படி ஆகட்டும் சாமி. சாமி. ஆமா.
என்னுடைய வழக்கம் இன்ன ஒரு நாள் தவறாமல் இந்த உலகில் உள்ள எறும்புக்கடை யானை முதல் 84 லட்சம் ஜீவபேதங்களுக்கு நான் படியளக்க போகணும்.
ஆ ஆ ஆகட்டும் சாமி.
அப்படி படியளக்க போக வேண்டும் என்றால் அந்த புறத்தில் தேவியான பார்வதால அழைத்து அவளிடத்திலே விட வாங்கி கொண்டு நான் போனேன்.
ஆ அப்படி ஆகட்டும் சாமி.
ஓடோடி சென்று சிவனார் அழைத்தார் என்று உமா பார்வதி அதிசீக்கிரம் அழைத்து வர வேண்டாம்.
ஆ ஆ.